இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். அதாவது பலஸ்தீன் பற்றிய நபிகளாரினுடைய முன்னறிவிப்புகள். அதாவது பலஸ்தீன் என்றால் அன்றைய ஜியோகிராபிக்கல் லேண்ட்ஸ்கேப் படி சொல்வதாக இருந்தால் Ash-Sham அப்படின்னு சொல்லலாம். Ash-Sham என்பது தற்கால லிவாண்டின் ஒரு பகுதி, அதாவது சிரியாவின் ஒரு பகுதியையும் பலஸ்தீனையும் லெபனானையும் ஜோர்டானையும் உள்ளடக்கிய பெரும் பகுதியாக இருக்கிறது Ash-Sham. ஸோ Ash-Sham பற்றி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நன்மாராயங்கள் கூறியிருக்கிறார்கள், நற்செய்திகள் கூறியிருக்கிறார்கள், தீர்க்க தரிசனங்கள் கூறியிருக்கிறார்கள். ஸோ அதில் வந்து சிலவற்றை வந்து உங்களோடு சில முன்னறிவிப்புகளை, நபிகளாரனுடைய நன்மாராயங்களை உங்களோடு பகிரலாம் என்று நினைக்கிறேன். குறிப்பாக இந்த ஹதீஸுகளை வந்து நம்ம வந்து வாசிக்கும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் நம் சமகாலத்தில் வந்து நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் தான் துரிதகதியில் நமக்கு நினைவு கூறும். அதாவது எப்படி சுற்றி இருக்கக்கூடிய அரபு முஸ்லிம் நிலப்பரப்புகளும் அதனுடைய தலைவர்களும் வந்து கேளிக்கைகளிலும் கொண்டாட்டங்களிலும் சுயநலன்களிலும் உலகாயத மோகங்களிலும் ஆழமாக மூழ்கியிருந்து தங்களுடைய சொந்த முஸ்லிம் சகோதர சகோதரிகளை கண்டுகொள்ளாமல் தங்களுடைய இஸ்லாமிய பொறுப்புகளையும் கடமைகளையும் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் தாங்கள் நிறைவேற்ற வேண்டிய இஸ்லாமிய பொறுப்புகளையும் கடமைகளையும் வந்து தட்டி கழித்துவிட்டு தங்களுடைய உலகாயத நலன்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்னும் அதே நேரத்தில் வந்து பலஸ்தீன், லெபனான், யமன் போன்ற நிலப்பரப்புகளில் வந்து ஈமானிய எழுச்சியை நாம் வந்து பார்க்கிறோம். இந்த நிலப்பகுதிகளில் இருந்து சுகதாக்கள் வெளிவருகிறார்கள். இறைவனுடைய பாதையில் ஃபி சபீலில்லா போராடக்கூடிய, அவனுக்காக அவனுடைய பாதையில் அவனுடைய எதிரிகளை எதிர்த்து போராடி தங்களுடைய உயிர்களையும் அர்ப்பணம் செய்யக்கூடிய ஈமான்தாரிகள் வந்து வெளிப்படுகிறார்கள். இறைவனுடைய பாதையில் வந்து தங்களுடைய அன்புக்குரியவர்களையும் வந்து தியாகம் செய்த பிறகும் எப்படி ஈமானிய உறுதியோடும் உளவியல் உறுதியோடும் மன உறுதியோடும் தொடர்ந்து how they are standing their ground, எப்படி வந்து தொடர்ச்சியாக பொறுமையுடன் அவர்கள் வந்து நின்று போராடுகிறார்கள் என்பதை வந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சுகதாக்கள் வந்து வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அதில் இப்பொழுது வரை கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து ஷஹீதாகி இருக்கிறார்கள் அந்த நிலப்பரப்பில். ஸோ இது வந்து doesn't happen in a vacuum. நம்ம வந்து யுக முடிவின் மறுமை நாளின் கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம், யுக முடிவின் இறுதி காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் இது உணர்த்துகின்றன. அந்த இறுதி காலகட்டத்தில் ஃபித்னாக்களும் குழப்பங்களும் அனாச்சாரங்களும் இஸ்லாம் விரோத போக்குகளும் ஊழல்களும் அநீதிகளும் அடக்குமுறைகளும் தலையெடுத்து தலைவிரித்தாடும் பொழுது ஈமான் வந்து எந்த பகுதியில் இருக்கும், உலகின் எந்த பகுதி வந்து இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும் என்பதை குறித்து அன்றைக்கே வந்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஸோ அதைத்தான் வந்து உங்கள் முன்னால் வந்து நான் ஒரு சில நபிகளாரனுடைய முன்னறிவிப்புகளை, ஹதீஸுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அதில் வந்து முதல் ஹதீஸ் வந்து தப்ரானியினுடைய முஅஜமுல் கபீர் அப்படிங்கிற அந்த அத்தியாயத்தில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மக்தபத்து ஷாமிலா வெப்சைட், அரபிக் வெப்சைட்டை வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணக்கூடியவங்களா இருந்தால் நான் இப்போ மேற்கோள் காட்டக்கூடிய அனைத்து ஹதீஸுகளையும் நீங்கள் அங்கே போய் உறுதி செய்து கொள்ளலாம். இது வந்து தப்ரானியில் இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்துல்லா இப்னு அம்ர் அன்ன நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஇதா வகஅத்தில் ஃபித்னத்து ஃபல் அம்னு பிஷாம் ஃபல் அம்னு பிஷாம். அதாவது அப்துல்லா இப்னு அம்ர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபித்னா அதாவது யுக முடிவின் மாபெரும் குழப்பங்கள் வந்து நேரும் பொழுது பாதுகாப்பு வந்து அஷாமில் இருக்கும். அஷாமுன்னு சொன்னா பலஸ்தீன், லெபனான், ஜோர்டான் மற்றும் சிரியாவின் பகுதிகளை உள்ளடக்கிய நிலப்பரப்பு. இது ஒரு ஹதீஸ். அடுத்த ஹதீஸ் வந்து அன் இப்னு ஹவாலத் கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சயசீருல் அம்ரு இலா அன் தகூனு ஜுனூதன் முஜன்னதத்தன் ஜுந்தும் பிஷாம் வ ஜுந்துன் பில் யமன் வ ஜுந்துன் பில் இராக். قال ابن حوالة خر لي يا رسول الله إن أدركت ذلك فقال عليك بالشام فإنها خيرة الله من أرضه يختبي إليها خيرته من عباده فأما إن أبيتم فعليكم بيمنكم واسقوا من غذوركم فإن الله توكل لي بالشام وأهله. இந்த ஹதீஸ் வந்து அபூதாவூத், சுனன் அபூதாவூத்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. என்ன ஹதீஸினுடைய டிரான்ஸ்லேஷன் என்னன்னா, அப்துல்லா இப்னு ஹவாலா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு கட்டத்தில் நீங்கள் படையணிகளாக பிரிவீர்கள், ஒரு கட்டத்தில் நீங்கள் படையணிகளாக பிரிவீர்கள், ஒன்று ஷாமிலும் இன்னொன்று யமனிலும் மற்றொன்று ஈராக்கிலுமாக. ஷாமில்னா ஷாம் நிலப்பரப்புனா சொன்ன மாதிரி பலஸ்தீன், லெபனான், ஜோர்டான், சிரியாவை உள்ளடக்கிய பகுதி. ஒன்று ஷாமிலும் இன்னொன்று யமனிலும் இன்னொன்று ஈராக்கிலுமாக. அப்துல்லா இப்னு ஹவாலா நபியிடம் கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, அந்த நாளில் நான் உயிருடன் இருப்பேன் என்றால் எனக்காக அவற்றுள் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து சொல்லுங்கள். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ ஷாமுக்கு போ, ஏனெனில் அல்லாஹ்வின் பூமி முழுவதிலும் அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலம் அதுவே. நீ அங்கே போக விரும்பவில்லை என்றால் யமனுக்கு போய் அதன் தண்ணீரை குடி. ஷாம் குறித்தும் அதன் மக்கள் குறித்தும் அல்லாஹ் எனக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறான். இது வந்து அபூதாவூதினுடைய 2483வது ஹதீஸ். அதற்கப்புறம் மூன்றாவது ஹதீஸ், அன் தில் அசாபி قال قلت يا رسول الله إن ابتلينا بعدك بالبقاء أين تأمرون؟ قال عليك ببيت المقدس فلعله أن ينشأ لك ذرية بعدون إلى ذلك المسجد ويروحون. இது வந்து முஸ்னத் அஹ்மதுல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. டிரான்ஸ்லேஷன் எப்படி வருது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வின் தூதரிடம் தான் வினவியதாக தில் அசாபி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு பின்னர் நாங்கள் இங்கே இருக்க முடியாமல் போனால் நாங்கள் எங்கே போக வேண்டும்? அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைத்துல் மக்திஸுக்கு போய்விடுங்கள். ஒருவேளை உங்களுக்கு சந்ததிகள் ஏற்பட்டு அவர்கள் பகலும் இரவும் அந்த மஸ்ஜிதுக்கு போகக்கூடும். அடுத்த ஹதீஸ் வந்து அன் அப்துல்லாஹ் இப்னு ஹவாலத்துல் அஸ்தி கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வதஅ யதஹு அலா ரஅசி அவ் கால அலா ஹாமதி ثم قال يا ابن حوالة إذا رأيت الخلافة قد نزلت أرض المقدسة فقد دنت الزلازل والبلابل والأمور العظام والساعة يومئذ أقرب من الناس من يدي هذه من رأسك. புரியுதுங்களா? இது வந்து அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதனுடைய டிரான்ஸ்லேஷன் என்னன்னா, அப்துல்லா இப்னு ஹவாலா அல் அஸ்தி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதர் என் தலை மீது கை வைத்து சொன்னார்கள், இப்னு ஹவாலா, ஹிலாஃபத் வந்து புனித நிலத்தில் நிச்சயமாக இறங்கிவிட்டது என்பதை நீர் பார்ப்பீரானால் பூகம்பங்கள், குழப்பங்கள், மாபெரும் நிகழ்வுகள் எல்லாம் அண்மித்து விட்டன என்று அறிவீராக. அந்நாளில் உலகின் இறுதி நேரமானது மக்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கும். என் கை உங்கள் தலைக்கு நெருக்கமாக இருப்பதை விட, என் கை உங்கள் தலைக்கு நெருக்கமாக இருப்பதை விட அந்நாளில் உலகின் இறுதி நேரமானது மக்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கும். இது வந்து சுனன் அபூதாவூதுல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ். அடுத்த ஹதீஸ் வந்து அன் சாலிம் இப்னு அப்துல்லாஹ் இப்னு உமர் அன் அபீஹி கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதஹ்ருஜு النار من ஹதரமௌத் அவு மின் நஹ்வி பஹ்ரி ஹதரமௌத் கப்ல யௌமில் கியாமத்தி தஹ்ஷுரு الناس قالوا يا رسول الله فما تأمرونه قال عليكم بالشام. இந்த ஹதீஸ் வந்து இந்த ஹதீஸினுடைய டிரான்ஸ்லேஷன் எப்படி வருதுன்னா, சாலிம் இப்னு அப்துல்லா இப்னு உமர் தன் தந்தையிடம் இருந்து அறிவிக்கிறார், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உயிர் தெழுப்பப்படும் நாளுக்கு முன் ஹதரமௌத், ஹதரமௌத்துங்கிறது யமன்ல வந்து யமனுடைய ஒரு நகரம், ஹதரமௌத்திலிருந்து அல்லது ஹதரமௌத்தின் கடல் இருக்கும் திசையிலிருந்து, அதாவது யமனுடைய ஹதரமௌத் நகரத்தினுடைய கடல் இருக்கும் திசையிலிருந்து பெருந்தீ ஒன்று கிளம்பும். அது மிகப்பெரிய மக்கள் தள்ளுமுள்ளை உண்டாக்கும். நபித்தோழர்கள் கேட்டனர், அல்லாஹ்வின் தூதரை, அந்நேரத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகிறீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஷாமிற்கு செல்லுங்கள். இது வந்து திர்மிதியினுடைய ஹதீஸ், சுனனு திர்மிதியில வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அடுத்த ஹதீஸ் வந்து அன் நஹீக் இப்னு சுரைம் அஸ்-சகூனி கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா துகாத்திலுன்னல் முஷ்ரிகீன ஹத்தா யுகாத்தில பகியத்துக்கும் தஜ்ஜால் அலன் நஹ்ரில் உர்துன் அன்தும் ஷர்கியஹு வஹும் கர்பியஹு. இது வந்து மஜ்மஅ ஜவாயிதில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிச்சயமாக நீங்கள் இணை வைப்பாளர்களுடன் போர் புரிவீர்கள். உங்களில் எஞ்சியிருப்போர் ஜோர்டான் நதிக்கரையில் தஜ்ஜாலை வெட்டும் வரை, உங்களில் எஞ்சியிருப்போர் ஜோர்டான் நதிக்கரையில் தஜ்ஜாலை வெட்டும் வரை நீங்கள் அதற்கு கிழக்கில் இருப்பீர்கள், அவர்கள் அதற்கு மேற்கில் இருப்பார்கள். ஜோர்டான் நதிக்கரைக்கு கிழக்கில் நீங்கள் இருப்பீர்கள், அவர்களோ அதற்கு மேற்கு திசையில் இருப்பார்கள். இது வந்து மஜ்மா உல் ஜவாயிதுல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அடுத்த ஹதீஸ் வந்து அன் அபி தர்தா கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லு ஷாமி வ அஸ்வாஜுஹும் வ தராரீஹிம் وعبيدهم وإماؤهم إلى منتهى الجزيرة مرابطون في سبيل الله فمن احتل منها مدينة فهو في رباط ومن احتل منها ثغرا من ثغور فهو في جهاد. இது வந்து இப்னு அசாக்கிர்னுடைய தாரீக் திமிஷ்கினுடைய வரலாறு என்ற புத்தகத்தில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய மொழிபெயர்ப்பு எப்படி வருது அப்படின்னு சொன்னா, அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதர் சொன்னார்கள், ஷாமிலிருந்து அல் ஜசீராவின் அதாவது வட மெசொப்பொட்டாமியாவின் தொலைவான எல்லை வரையில் வசிப்போரும் அவர்தம் மனைவியரும் பிள்ளைகளும் பணியாளர்களும் அல்லாவின் பாதையில் முராபி தூண்களாக, அதாவது முராபி தூண்கள்னா முஸ்லிம் எல்லை காவலர்களாக உள்ளனர். அங்கே ஏதேனும் நிலத்தை ஒருவர் கைப்பற்றினால் அவர் ரிபாத்தில் உள்ளவராவார். ரிபாத்னா அதாவது எல்லை அரண் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ரிபாத்னா உங்களுக்கு வந்து இந்த முராபி தூண்கள் எல்லை காவலர்களுக்காக கட்டப்படும் கோட்டை போன்ற தங்குமிடத்தை குறிப்பதாகவும் இருக்கலாம். இப்ப ரிபாத் அப்படின்னு சொல்றது வந்து எல்லையை காவல் காப்பதற்காக கட்டப்படும் அரண் என்று அர்த்தம் கொள்ளலாம். அப்போ முஸ்லிம் எல்லை காவலர்களாக உள்ளனர். அங்கே ஏதேனும் நிலத்தை ஒருவர் கைப்பற்றினால் அவர் ரிபாத்தில் உள்ளவராவார். அந்த எல்லைகளிலிருந்து ஓர் எல்லையை எவரேனும் ஒருவர் கைப்பற்றினால் அவர் ஜிஹாதில் இருப்பவர் ஆவார். இது யாரு குறித்து இறக்கி அருளப்படுகிறது? ஷாமிலிருந்து ஜசீரா, ஷாமிலிருந்து வட மெசொப்பொட்டாமியா அப்படின்னு சொன்னா தற்கால ஈராக்கினுடைய பகுதிகள் தான் மெசொப்பொட்டாமியா, அன்றைய கால ஏன்ஷியன்ட் மெசொப்பொட்டாமியா அப்படின்னு சொல்லலாம். ஸோ மெசொப்பொட்டாமியாவின் வட நார்த் மெசொப்பொட்டாமியாவின் தொலைவான எல்லை வரை சிரியா, ஜோர்டான், லெபனான், பலஸ்தீன் பகுதிகளை உள்ளடக்கிய அஷாமில் இருந்து நார்த் மெசொப்பொட்டாமியாவின் எல்லை வரை வசிப்போரும் அவர்தம் பிள்ளைகளும் மனைவியரும் பணியாள்களும் அல்லாவின் பாதையில் முராபித்தூண்களாக முஸ்லிம் எல்லை காவலர்களாக உள்ளனர். அதுதான் அந்த ஹதீஸினுடைய ஸ்டேட்மெண்ட். அங்கே அதாவது அந்த நிலப்பகுதிகளை எவரேனும் ஆக்கிரமித்து போர் தொடுத்து கைப்பற்றினால் அவர் ரிபாத்தில் உள்ளவராவார். அந்த எல்லைகளில் இருந்து ஒரு எல்லையை எவரேனும் ஒருவர் கைப்பற்றினால் அவர் ஜிஹாதில் உள்ளவராவார். புரியுதுங்களா? அந்த நிலப்பகுதிகளை யாராவது வந்து இன்வைட் பண்ணி ஆக்குப்பை பண்ணி காலனைஸ் பண்ண, இப்ப தற்கால இஸ்ரேலை வந்து சொல்லலாம், அக்யூரேட்டா பொருந்தது. இஸ்ரேலுங்கிறது வந்து ஒரு ஆக்கிரமிப்பு சக்தி, ஆக்கிரமித்து போர் தொடுத்து நிலப்பகுதிகளை களவாடி உள்நாட்டு மக்களை விரட்டி அடித்து அந்த நிலப்பகுதிகளை வந்து தங்கள் வயப்படுத்தி வைத்துள்ளது. அப்படி செய்தவருக்கு எதிராக இவர்கள் வந்து ஜிஹாதில் இருப்பவர்கள் ஆவார்கள். ஏன்னா இவர்கள் வந்து அந்த பகுதிகளில் எல்லை காவலர்களாக இருக்கின்றனர், முராபி தூண்களாக இருக்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து இப்னு அசாக்கிர்னுடைய தாரீக் திமிஷ்கில வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அடுத்த ஹதீஸ் வந்து அன் அபி உமாமத்தல் பாஹிலி அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி அல் ஹக் ظاهرين على من يغزوهم قاهرين لا يضرهم من ناوعهم حتى يأتيهم أمر الله وهم كذلك قيل يا رسول الله وأينهم قال بيت المقدس. புரியுதுங்களா? இது வந்து தபரானியினுடைய முஅஜமுல் கபீர்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய மொழிபெயர்ப்பு வந்து அபூ உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதர் சொன்னார்கள், என் உம்மத்தின் ஒரு குழு சத்தியத்தின் மீது நிலைத்திருக்கும். என் உம்மத்தின் ஒரு குழு சத்தியத்தின் மீது நிலைத்திருக்கும். அவர்கள் தமது பகைவரை அழிப்பர். அவர்களுடன் உடன்படாதோர் அவர்களுக்கு தீங்கு செய்ய முடியாது, அல்லாஹ் கட்டளையிடும் வரை. நபித்தோழர்கள் கேட்டனர், அல்லாஹ்வின் தூதரை, இந்த மக்கள் எங்கே அப்படின்னு. அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைத்துல் மக்திஸில், ஜெருசலேமில் இருக்கின்றனர், பைத்துல் மக்திஸில் இருக்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து தபரானியினுடைய மோஜமில் கபீர்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அடுத்த ஹதீஸ் வந்து அன் உமைர் இப்னு ஹானி கால சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி قائمة بأمر الله لا يضرهم من خذلهم أو خالفهم حتى يأتي أمر الله عز وجل وهم ظاهرون على الناس. وقال معاذ بن جبل وهم أهل الشام. இது வந்து முஸ்னத் அஹமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதனுடைய மொழிபெயர்ப்பு வந்து அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் உம்மத்திலிருந்து ஒரு கூட்டம் உண்மையின் மீது நிலைத்திருக்கும். அவர்களை புறக்கணிப்போர் அல்லது எதிர்ப்போர் அவர்களை காயப்படுத்த முடியாது. அல்லாஹ்வின் கட்டளை கியாமத் வரும் வரை அவர்களே பிறரின் மீது மிகைத்திருப்பர். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அவர்கள்தாம் ஷாமின் மக்கள். புரியுதுங்களா? அவர்கள்தாம் தற்கால பலஸ்தீன், லெபனான், சிரியா நிலப்பகுதிகளை உள்ளடக்கிய மக்கள். புரியுதுங்களா? அஃப்கோர்ஸ் பலஸ்தீன், லெபனானுடைய மக்கள் வந்து சர்டனா வந்து உள்ளடங்குறாங்க. இது வந்து முஸ்னத் அகமதுல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஸோ அடுத்தது வந்து அன் அபி ஹுரைரத்த அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி யுகாத்திலூன அலா அப்வாபி திமிஷ்க் வமா ஹவுலஹு வ அலா அப்வாபி பைத்தில் மக்திஸ் வமா ஹவுலஹு லா யதுர்ருஹும் ஹித்லான் மன் ஹதலஹும் ஸாஹிரீன இலா அன் தகூம ஸாஅ. இது வந்து தபரானியினுடைய மோஜமுல் கபீர்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. மொழிபெயர்ப்பு வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் உம்மத்தில் ஒரு கூட்டம் திமிஷ்கின் வாசல்களிலும் டமாஸ்கஸ், தற்கால டமாஸ்கஸின் வாசல்களிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும், பைத்துல் மக்தீஸின் வாசல்களிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் போர் புரிவதை விட்டும் ஒருபோதும் ஓயாது. துரோகமும், நல்லா கேட்டுக்கிடுங்க, துரோகமும் அவர்களை புறக்கணிப்போரின் புறக்கணிப்பும் சிறிதளவு கூட அவர்களுக்கு தீங்கு செய்யாது. மறுமை நாளின் நேரம் வரும் வரை அவர்கள் வெற்றியாளராகவே இருப்பர். புரியுதுங்களா? இப்போ நமக்கு இந்த அரபு முஸ்லீம் கோட் அண்ட் கோட் அரபு முஸ்லீம் நயவஞ்சக ஜியோனிச தலைவர்களினுடைய துரோகம் தான் நினைவுக்கு வருகிறது.
ஆனால் அந்த துரோகமும் அவர்களை புறக்கணிப்போரின் புறக்கணிப்பும் சிறிதளவு கூட அவர்களுக்கு தீங்கு செய்யாது. மறுமை நாளின் நேரம் வரும் வரை அவர்கள் வெற்றியாளராகவே இருப்பார். இதுவும் வந்து தப்ரானியில வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அடுத்த ஹதீஸ் வந்து அன் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா கால சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் இன்னஹா தகூனு ஹிஜ்ரத்துன் பஅத ஹிஜ்ரத்தின் ஃபஹியாரு அஹ்லில் அர்த் அல்ஸமூஹும் இலா மஹாஜிர் இப்ராஹிம். புரியுதுங்களா? இதனுடைய மொழிபெயர்ப்பு எப்படி வருது அப்படின்னா, அப்துல்லா இப்னு அம்ர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதர் சொன்னார்கள், புலம்பெயர்வுக்கு மேல் புலம்பெயர்வு உண்டாகும். பூமியில் சிறந்த குடிமக்கள் இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புலம்பெயர்ந்த இடத்தில் வசிப்பார்கள். இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புலம்பெயர்ந்த இடத்தில்னா பைத்துல் முகத்தஸின் சுற்றுப்புறத்தில் வசிப்பார்கள். புரியுதுங்களா? அதுதான் இந்த ஹதீஸ்ல வந்து வருது. புலம்பெயர்வுக்கு மேல் புலம்பெயர்வு உண்டாகும், பூமியில் சிறந்த குடிமக்கள் இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புலம்பெயர்ந்த இடத்தில், அதாவது பைத்துல் முகத்தஸின் சுற்றுப்புறத்தில் வசிப்பார்கள். இது வந்து அபு அப்துல்லா அல் ஹாக்கிம் எழுதின அல் முஸ்தத்ரக் அஸ் சஹீஹைன் அந்த புத்தகத்துல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஸோ இத்தனை ஹதீஸ், இன்னும் நிறைய ஹதீஸ்கள் இருக்கின்றன. நான் உங்களோடு வெகு சில ஹதீஸ்களையே பகிர்ந்து கொண்டேன். இப்போ contemporary developments in that geographical part of the world, அதாவது Ash-Sham என்கிற வரலாற்று ஷாம் என்கிற தற்கால பலஸ்தீன், லெபனான், சிரியா நிலப்பகுதிகளை உள்ளடக்கிய அந்த நிலப்பகுதிகளில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தற்கால வளர்ச்சிகளுக்கு பொருத்தமான தீர்க்க தரிசனமான நன்மாராயம் கூறும் விதத்திலான ஹதீசுகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நான் சம்மில். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக.